யதி தாஸ்யஸ்ய அபிமதான் வரான்மே வரதோத்தம பூதேபியா த்வத் விசிருஷ்டேபியா மிருத்யுர் மாபூன் மம பிரபோ. உன்னால் படைக்கப்பட்ட பூதங்களாலே எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு பிரார்த்தித்தான். சரின்னு கொடுத்தார். அந்த சக்திகளை வைத்து கொண்டுதான் உலகத்தில் பலரையும் துன்புறுத்தினானாம். முனிவர்களை எல்லாம் சிறைப்பிடித்து அவர்களை கொன்று கொளுத்தி இப்படி பல துன்பங்களை செய்து கொண்டு வந்தான். சர்வ சத்வ பதீன் ஜித்வா வசமானீய விஸ்வஜித் ஜஹார லோகபாலானாம் ஸ்தானானி சக தேஜசா. இந்திரன், சந்திரன், குபேரன் அவர்கள் பதவிகளை எல்லாம் ஜெயித்து விட்டான். தனக்கு வேண்டியவர்களெல்லாம் அந்தந்த இடத்துல போட தொடங்கி விட்டானாம். அப்படி உலகத்தினுடைய இயல்பையே மாற்றினான். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? வரத்தினில் சிரத்தமிக்க வாழையிற்று மற்றவன் உரத்தினில் கரத்தவை துகிர்த்தலத்தை ஊன்னினாய்னு ஆழ்வாருடைய பாசுரம். வரத்தினில் சிரத்தை, ஸ்ரத்தை எதுல வைத்தான்? தன்னுடைய ஒரு சக்தியில பலம் கிடையாது, தெய்வத்தினிடத்திலும் நம்பிக்கை கிடையாது. வரத்தினில் சிரத்தை, தன்னுடைய ஸ்ரத்தையெல்லாம் தான் பெற்ற வரத்திலே வைத்திருந்தான். அப்படிப்பட்ட வாழையற்று மற்றவன் உரத்தினில் கரத்தை வைத்து உகிர்த்தலத்தை ஊன்றினாய். பகவானிடத்துல நாம நம்பிக்கை கொண்டோம்னால் அப்ப அவர் ரட்சிக்க போகிறார். என்னிடத்தில் இருக்கிற சக்திகளையோ என் வரங்களையோ நான் நம்பி அதனால் அகங்காரத்தால செயல்பட்டால் என்னை ஒரு நாள் அழிப்பதற்காக பகவான் பிறந்துதான் ஆக வேண்டும். அப்படி வரங்களினுடைய ஒரு பலம் முதல்ல தொடங்கும் போதே தீய பழக்க தீய ஒரு பிரயோஜனத்துக்காகத்தான் தவத்தை தொடங்கினான். ஆனாலும் அந்த தெய்வங்கள் அதை கட்டுப்பட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நமக்கே தோணும், சுவாமி இவர்களைத்தான் அவர் துன்புறுத்த போறார்னு பிரம்மாவுக்கு தெரியாதா? தர்மத்தை அழிக்க போகிறான் ஹிரண்யகசிபுன்னு தெரியாதா? எதற்காக வரங்களை கொடுத்தார் என்றால் அந்த தெய்வங்களுக்கு வேற வழி கிடையாது. இந்தந்த யாகத்தை செய்தால் இந்த பயனை வழங்கி ஆக வேண்டும் என்பது பகவான் வேதத்தில் ஏற்படுத்தி வைத்த ஒரு நெறி. அதை மீறி யாராலையும் நடக்கவே முடியாது. பிரம்மா தன்னிச்சையாக செய்ய முடியாது. சூரியன் உதிக்கிறாரே, தானாக சிந்தித்து இன்னைக்கு ஆறு மூணு, இன்னைக்கு அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, இன்னைக்கு ஆறு அஞ்சு, அவர் இஷ்டப்படியெல்லாம் உதிக்க முடியாது. பீஷாஸ்மாத் வாதப் பவதே பீஷோதேதி சூரியஹான்னு உபனிஷத் தெரிவிக்கிறது. காத்து ஓடிண்டே இருக்குன்னா பகவானை பார்த்து பயந்து ஓடுகிறது. சூரியன் இத்தனை மணிக்கு உதிக்கணும்னால் ஒரு நிமிஷம் காலதாமதமானா பகவான் தண்டனைக்கு அஞ்சுதான் அந்த சமயத்துக்கு உதித்து கொண்டிருக்கிறார். அதை போல தெய்வங்களுக்கு இந்த யாகத்தை இந்த பூஜையை செய்தால் இந்த பயனை கொடுத்தாக வேண்டும் என்கிற ஒரு நெறி உள்ளது. அதை தாண்டி அவர்களால் நடக்க முடியாது. அதனால பிரம்மா வரங்களை எல்லாம் கொடுத்தார். வரங்களை கொண்டு அனைவரையும் துன்புறுத்த தொடங்கினான். இப்படி நடக்கும் போதுதான் அந்த ஹிரண்யகசிபுவுக்கு ஒரு நல்ல மகன் பிறந்தான்.
அவனுக்குத்தான் பிரஹ்லாதன் என்று பெயர் ஏற்பட்டது. எல்லா பக்தர்களுக்கும் ஒரு முன் உதாகரணமாக நரசிம்மர் தானே தெரிவிக்கப் போகிறார். பிரஹ்லாதா, உன்னை பார்த்து பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். அப்ப பக்திக்கே ஒரு எடுத்துக்காட்டாக பக்தன் எப்படி வாழ வேண்டும், உலகத்தை எப்படி பார்க்க வேண்டும், தீயவர்களை எப்படி பார்க்க வேண்டும், பகவானிடத்துல என்ன மனத்தோடு இருக்க வேண்டும், இது அனைத்தையும் காட்டினவர் பிரஹ்லாதன். அந்த பிரஹ்லாதன் இந்த குலத்திலே ஒரு அசுரனுடைய மகனாக அசுர குலத்திலே வந்து பிரகலாதன் உதித்தானே, எப்படி இது நடக்கும்? பொதுவா நல்லவன்னா நல்ல குடும்பத்துல பிறக்க வேண்டாமா? அது எப்படி அசுர குலத்திலே இவ்வளவு நல்லவன் பிறந்தான்? அது போல ராட்சச குலத்திலே விபீஷணன்னு ஒரு நல்லவன் பிறந்தானே, இது எப்படி நடக்கும் என்றால் அது நம்முடைய பாப புண்ணியங்களை பொறுத்து. நாம் பிறப்பது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாபத்தாலோ புண்ணியத்தாலோ மட்டும் கிடையாது. எத்தனையோ பண்ணி வச்சிருக்கோமோ இத்தனை ஆண்டுகளில். அப்போ ஒருவர் நல்ல மனுஷ பிறவி, நாமெல்லாம் மனித பிறவி அடைந்திருக்கிறோம். அப்ப ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கணும். புண்ணியம் செய்யாவிட்டால் நாயாகவோ பூனையாகவோ புழுவாகவோ பூச்சியாகவோ பிறந்திருப்போம். ஏதோ புண்ணியம் செய்தபடியால் தான் மனித பிறவியை அடைந்திருக்கிறோம். ஆனா அந்த மனித பிறவியில் சில குறைகள் இருக்கும். இப்ப அடியனுக்கு இந்த கண்ணாடி போட்டுட்டா தான் உங்க முகமே தெரிய போறது. கேட்டுட்டு அதோ நாலு வரிக்கு மேல அடியன் கண்ணு தெரியாது. அப்ப கண்ணுக்கு இவ்வளவுதான் சக்தி இருக்கும் என்கிற குறை ஏதோ ஒரு பாபத்தால வந்தது. அப்ப நான் பிறக்கும் போதே இந்த உடலுக்கு ஒருத்தர் குருடனா பிறக்கிறார், ஒருத்தர் பேச முடியாம பிறக்கிறார், ஒருத்தர் நடக்க முடியாம பிறக்கிறார். பிறக்கும் போது மனித பிறவி ஆனால் குறைகளோடு இருக்கிறது. அதை போல அசுர பிறவியில நல்ல புத்தியோடும் பிறக்க முடியும். நல்ல புத்தினா புத்தி கூர்மையை பத்தி சொல்லவில்லை, சாத்விகமான எண்ணங்களோடு ஒருவன் பிறக்க முடியும். அது அவனுடைய பாப புண்ணியங்களை பொறுத்தது. அப்ப அசுர குலத்தில் பிறந்தாலும் நல்ல விதத்தை தேர்ந்தெடுத்து சிறு வயதிலேயே நாரதருடைய உபதேசத்தாலே பிரகலாதனுக்கு நல்லெண்ணம் ஏற்பட்டது. சிறு வயது தொடங்கியே பிரம்மாவினுடைய அனுகிரகம், அதனால விபீஷணனுக்கு நல்ல எண்ணங்கள் ஏற்பட்டன. விபீஷணஸ்து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதா என்று சூர்பனகை சொல்லுகிறாள். எங்களுக்கு நாங்க நாலு பேர், நிறைய பேர் பிறந்தோம். ராவணன், கும்பகர்ணன், நானு, விபீஷணன் நாலு பேர் பிறந்தோம். மத்த மூணு பேரும் நன்னா ராட்சசர்களாகத்தான் வாழுகிறோம். ஆனா இந்த விபீஷணன் மட்டும் என்னமோ தப்பா பிறந்து விட்டான். அவன் ராட்சசனை போலவே வாழவில்லை, தர்மாத்மா, தர்மத்தில் ஆசையோடு வாழுகிறான், எங்களுக்கு புரியவே இல்லைன்னு சூர்பனகையே சான்றிதழ் கொடுக்கிறாள். அதை போல பிறவி என்பது அனைத்தையும் தீர்மானித்து விடாது. யாரோ உயர்ந்த வம்சத்துல பிறந்தார் என்பதற்காக அவரும் உயர்ந்தவராக இருப்பார்னு சொல்ல முடியாது. சாதாரண வம்சத்தில் பிறந்தார் என்பதற்காக அவர் சாதாரணமாக இருப்பார்னு சொல்ல முடியாது. அவனவனுடைய ஒரு விருப்பம், அவனவன் எந்த முடிவுகளை எடுக்கிறான், எல்லாருக்கும் பகவான் வழிகளை வச்சிருக்கார். நாம தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை, சக்தி, அதற்கான ஒரு தன்னிச்சையாக செயல்படும் சுவாதந்திரத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சுவாதந்திரத்தை நல்ல விதத்திலே பயன்படுத்தியவர்கள் இந்த விபீஷணனோ பிரகலாதனோ. அந்த சுவாதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினவர்களும் பலரும் உண்டு.
ராஜாவாக பிறந்தோ பிராமணனாக பிறந்தோ தவறான பாதையில் போனவர்களும் பலரையும் நாம் கேள்விப்படுகிறோம். இதோ அசுரனாக பிறந்து உயர்ந்த வழி கதியை அடைந்தவர்களையும் காணுகிறோம். அப்ப பிறப்பு என்பது அனைத்தையும் முடிவு செய்து விடாது. அதுக்கு மேல நமக்கு ஒரு சுவாதந்திரம் உள்ளது. அதை கொண்டு நாம் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் உயர்வோ தாழ்வோ. வெறும பிறந்ததை வைத்து எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. நடத்தையை வைத்து, புரிதலை வைத்து, எண்ணங்களை வைத்துத்தான் உயர்வு. அப்படிப்பட்டவனாகத்தான் பிரகலாதன் இந்த வம்சத்திலே வந்து பிறக்கிறான். பிறந்த உடனே சிறு குழந்தைக்கு பகவானிடத்தில் அதிகமான ஈடுபாடு. அவன் கர்ப்பத்தில் இருக்கும் போதே ஒரு முறை இந்திரன் இவர்களை கொல்லுவதற்காக, இவர் தவம் செய்வதற்காக ஹிரண்யகசிபு சென்றிருந்தாரே, அப்போது ராஜ்யத்தை படையெடுத்து இந்திரன் வருகிறான். அவன் தவத்தை செய்து வலிமை பெற்று விட்டால் அப்புறம் அவனை தடுப்பதற்கு முடியாது. வலிமை பெறுவதற்கு முன்னாலேயே அசுரர்கள் பலத்தை அழித்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு இந்திரன் வந்து இவர்கள் நகரத்தை படையெடுக்கிறான். அப்போது ஹிரண்யகசிபுவனுடைய மனைவி இருக்க அவளை கொல்ல வரும்போதுதான் நாரதர் வந்து தடுக்கிறார். இல்ல இந்திரா, இந்த தவறை செய்யாதே, இவள் கர்ப்பத்துல ஒரு பெரிய மகான் பிறக்கப் போகிறான், அவனை கொன்ற பாபம் உனக்கு வேண்டாம், அதனால் இவளை விட்டுவிடு என்று சொல்லவே சரின்னு இந்திரனும் ஒப்புக்கொண்டார். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய் தன் ஆசிரமத்திலே வைத்துக் கொண்டு அவளுக்கு பல உபதேசங்களை செய்து பிறகுதான் மறுபடியும் கொண்டு வந்து ராட்சச அசுர ராஜ்யத்திலே நாரதர் விட்டிருக்கிறார். அது எல்லாத்தையும் உள்ள கர்ப்பத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பிரகலாதன் கேட்டானாம். கேட்ட தாய்க்கு அதெல்லாம் மனசுல நிற்கவே இல்லை. ஆனா உள்ள கர்ப்பத்தில் இருந்த பிரகலாதனுக்கு நின்னது. அப்போ எல்லாரும் ஒரு குலத்துல பிறந்ததற்காக நல்ல எண்ணம் வந்துரும்னு சொல்ல முடியாது. அவரவர்களுடைய நேரம், அவரவர்களுடைய விருப்பம் எப்படி இருக்குன்னு பார்த்துத்தான் பகவான் நம்முடைய மனதிலே குடிகொள்ளுகிறார். நாம இடம் கொடுக்க வேண்டும். ஒரு சின்ன இடத்தை பகவானுக்கு கொடுத்து விட்டோம் என்றால் அப்புறம் மெதுமெதுவா அந்த பக்தியை வளர்த்து கொள்வது அவருடைய பொறுப்பு. அதையெல்லாம் நாம பண்ணணும் எதிர்பார்க்கிறதே கிடையாது. நம் மனசுல ஒரு சின்ன ஓரமான ஒரு இடத்தை கொடுத்துட்டோம்னால் அதை முதல்ல வந்து பகவான் ஏற்றுக்கொண்டு அமர்ந்து விடுவார். நம்மகிட்ட ஒரு பெரிய மாளிகை இருக்கு, அதுல ஒரே ஒரு படுக்கை அறையை மட்டும் யாரோ ஒருத்தர் தங்கணும்னு கேட்டாரேன்னு கொடுத்தேன். முதல் நாள் அந்த அறையில படுத்துட்டார். ஒரு நாலு நாள் ஆச்சு. நடுவுல வந்து பெரிய ஊஞ்சல் போட்டிருந்தேன், அந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்துட்டார். இன்னொரு நாலு நாள் ஆச்சு, என் படுக்கறையிலே வந்து படுத்துட்டார். இன்னொரு பத்து நாள் ஆச்சு, இந்த வீட்டோட பத்திரத்தை என்கிட்டயே கொடுத்துடுறீங்களா, நான் என் பேருக்கு மாத்திக்கிறேன்னு மொத்த வீடையும் தனக்கு சொந்தமாக்கி கொண்டார். அதை போலத்தான் பகவான் மனசுல ஒரு ஓரமான இடம், சின்ன இடத்த கொடுத்துட்டோம்னால் மெதுவா மற்ற ஆசைகளை எல்லாம் அந்த மனதிலிருந்து விலக்கி விட்டு முழுவதுமாக தானே நிரம்பி விடுவாராம். செஞ்சொற்கவிகாள் உயிர்கா தாட்சைமென் திருமாலிரும் சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக் கவியாய் வந்து என் நெஞ்சும் உயிரும் உள்கலந்து நின்னார் அறியாவண்ணம் என் நெஞ்சும் உயிரும் அவையுண்டு தானேயாகி நிறைந்தானே. என் மனசுன்னு ஒரு பொருளையே இப்ப காணும், அந்த மனசு முழுக்க பகவான் மட்டும்தான் நிறைந்திருக்கிறார். வரும்போது ஆழ்வாரிடத்துல ஒரு சின்ன சாக்கு சொல்லிட்டு வந்தாராம்.
என்னை பத்தி ஒரு ஆயிரம் பாசுரங்கள் திருவாய்மொழின்னு எனக்கு பாடிக்கொள்ள வேண்டும், அதுக்கு உம்முடைய நாக்கு உம்முடைய மனசு இந்த ரெண்டு மட்டும் எனக்கு கொஞ்சம் வாடகைக்கு கொடுப்பீரா, ஒரு பத்து வருஷத்துக்கு எனக்கு வாடகைக்கு கொடுக்கணும்னு கேட்டாராம் பகவான். சரின்னு மாய கவியாய் பகவான் வஞ்சகன், என் நாக்கையும் மனசையும் மட்டும் கேட்டான்னு நினைச்சுட்டு கொடுத்தேன், மனசுக்குள்ள வந்தவன் என் நெஞ்சும் உயிரும் அவை உண்டு தானேயாகி நிறைந்தான். இனிமே என் நெஞ்சையும் காணும் என் ஆத்மாவையும் காணும், அனைத்தும் அவராகவே ஆகிவிட்டன, அவரே அனைத்திலும் நிறைந்து விட்டார்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி நமக்கு பகவானுக்கு இடம் கொடுத்தோம் என்றால் அந்த பொறுப்பு நம்முடையது. இடம் கொடுக்க வைப்பது பகவான் பண்றதே கிடையாது. நாம செய்ய அவர் எல்லா இடத்திலும் தன்னை பற்றின பிரச்சாரங்கள், தன்னை பற்றின செய்திகள், வைதிக செயல்களை ஏற்படுத்தி வச்சிருவார். ஒரு அழகான சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். அதை போய் கலந்து கொண்டு ஒரு சின்ன இடம் அளிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இடத்தை கொடுத்து விட்டால் அதை பிடித்து கொண்டு மேல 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 பக்தியை வளர்த்து பகவான் நம்மையும் வைகுந்தத்துக்கு அழைத்து செல்லுகிறார். அந்த பக்திக்கு இடம் கொடுத்தவன் தான் பிரகலாதன். அவன் வந்து பிறந்தான். பிறந்த உடனே தன்னுடைய தகப்பனார் சொல்படி அவனுக்கு கேட்க விருப்பமில்லை. சின்ன பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று அனுப்பினார் ஹிரண்யகசிபு. போனவன் ரெண்டாவது நாளே திரும்ப வந்து விட்டான். வந்து என்ன கற்றுக்கொண்டாய்ன்னு கேட்டா அவர் ஏதோ தப்பு தப்பா சொல்லித்தரார், வாத்தியாருக்கே பாடமே தெரியல, அவர் சொல்றது எதுவும் எனக்கு சரியாகவே படவில்லை, அதனால இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போகவில்லைன்னு மறுத்தானாம் பிரகலாதன். ஹிரண்யகசிபு கேட்டார், ஏன் அப்படி என்ன தவறாக சொல்லி கொடுத்தார்னால், தேவர்கள் எல்லாம் நமக்கு விரோதிகள், அசுரர்கள் எல்லாம் நமக்கு நண்பர்கள்னு அந்த வாத்தியார் சொல்லி கொடுக்கிறார், அது எனக்கு சரியாக படவில்லை. அது எப்படி மித்திரன் அமித்திரன் பகைவன் நண்பன் ரெண்டு பேர் எப்படி இருக்க முடியும்? சர்வபூதாத்மகே தாத ஜெகநாதே ஜெகன்மயே பரமாத்மனி கோவிந்தே மித்ராமித்ர கதா குதஹா. பரமாத்மா ஒருவர் தான், அவர்தான் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கிறார். அப்ப தேவர்களுக்குள்ளும் பகவான் தான் இருக்கார், அசுரர்களுக்குள்ளும் பகவான் தான் இருக்கார். அப்ப எல்லாருமே எனக்கு வேண்டியவர்கள் தானே. மித்திர அமித்திர கதா குதஹா, இவர்கள் நண்பர்கள் இவர்கள் பகைவர்கள் என்கிற பேச்சுக்கே எனக்கு இடம் தோன்றவில்லை. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போனா இவர்களெல்லாம் நண்பர்கள் வேண்டியவர்கள், இவர்கள் வேண்டாதவர்கள்னு சொல்றா, அதனால் எனக்கு அந்த போதனையே பிடிக்கவில்லை, நான் செல்ல மாட்டேன் என்று சொன்னானாம் பிரகலாதன். அப்ப ஹிரண்யகசிபுவுக்கு கோபம். அப்ப தெரிவிக்கிறார், மாபைஷ்ட விபுத சிரேஷ்டாக சர்வேஷாம் பத்ரமஸ்துவஹ மத்தரிசனம் ஹி பூதானாம் சர்வஸ்ரேயோபபத்தையே. இப்படி பிரகலாதன் போய் கேட்டுக்கொண்டு வந்து சொன்ன உடனே அவனுக்கு பிடிக்கவே இல்லை. முதல்ல வாத்தியாரை படிச்சு கோவிச்சுண்டா. அந்த காலத்துல எல்லாம் வாத்தியாரை திட்டுவா போல் இருக்கு, இப்ப அதெல்லாம் மாறி போச்சு. சின்ன அம்மா ஒரு தலைமுறை முன்னாடி பார்த்தோம்னால் பிள்ளை ஒழுங்கா படிக்காட்டா தாயார் தகப்பனார் பள்ளிக்கூடத்துக்கு போய் வாத்தியாரை கேள்வி கேட்பா, ஏன் நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுக்கலையா என்னன்னுட்டு. இப்போ அது மாறி போயிடுத்து. ஒண்ணு வாத்தியார்கள் எல்லாம் தாயார் தகப்பனார நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுக்கலையான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. அப்ப அதுக்கு தானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினோம்னால் நாங்க ஓரளவுக்கு தான் சொல்லிக் கொடுப்போம், மிச்சத்தை நீங்க தான் வீட்டுல பயில வேண்டும், அதை பண்ணாதான் குழந்தை வளரும் அப்படின்னு மாத்திடுறாளோ இல்லையோ. அதை போல ஹிரண்யகசிபு நேர அந்த ரெண்டு ஆச்சாரியர்களையும் பிடித்து கொண்டான். யார் இப்படி இவனுக்கு சொல்லி கொடுத்தது? நல்ல பாடம் புகட்ட வேண்டும், ஹிரண்யாய நமஹா.
பகவான் நாராயணன் பேரெல்லாம் சொல்லவே கூடாது, ஹிரண்யனுக்கு வணக்கம், ஹிரண்யனை வணங்குகிறேன்னு மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி திரும்பவும் அனுப்பினான். இதெல்லாம் ஒரு புறம் பிரகலாதன் வணங்கு வருகிறான். அதற்குள்ள தனக்கு வந்த சக்திகளை கொண்டு ஹிரண்யகசிபு பலரையும் துன்புறுத்தி கொண்டிருக்கவே தேவர்களெல்லாம் போய் பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார்கள். முதல்ல பிரம்மாவினிடம் போனார்கள். பிரம்மா சொன்னார், நான் வரம் கொடுக்கும் போதே ஒரே ஒரு விதிவிலக்கு வாங்கி வச்சிருக்கேன், என்னை படைத்தவன் ஒருவன் ஹிரண்யகசிபு அழிக்கலாம், அதனால பகவானிடத்திலேயே செல்லுவோம்னு சொல்லி அவரிடம் பிரார்த்தித்த உடனே பகவான் அங்கு தோன்றி, கவலைப்பட வேண்டாம், நானும் அவனை முடிக்க வேண்டும்னு முன்னமே முடிவெடுத்து விட்டேன், ஆனால் அதற்கு சரியான நேரம் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்று பகவான் சொல்லுகிறார். தர்மே மயிச்ச வித்வேஷா சவா ஆசு வினஷ்யதி நிர்வைராய பிரசாந்தாய ஸ்வசுதாய மகாத்மனே பிரஹ்லாதாய யதா துருஹ்யேத் ஹனிஷ்யேபி வரோர்ஜிதம். அவன் இதுவரை என்னிடத்துல மட்டும்தான் தவறு செய்து கொண்டிருக்கிறான், அதை நான் சட்டுன்னு அப்படி கொன்று விடுவது கிடையாது. பகவானிடத்துல ஒருவன் எத்தனை அபச்சாரங்களை பட்டாலும் பகவான் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு பார்த்து கொண்டே இருப்பார். ஏதோ ஒரு நாள் இவன் திருந்தி மனது மாறிவிட்டான் என்றால் சரின்னு பண்ண தவறுகள் அனைத்தையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு விடுகிறார். அதுக்குள்ள அவசரப்பட்டு அவருக்கு தண்டனையே கொடுப்பது கிடையாது. இப்ப பகவான் எந்த காலத்துக்காக காத்திருந்தார் என்றால், என்னிடத்துல தவறு செய்பவனை நான் தண்டிக்கிறதே கிடையாது, ஆனால் பிரஹ்லாதனிடத்திலே ஹிரண்யகசிபு ஒரு நாள் அபச்சாரப்படுவான், அவன் தூய்மையானவன், ஒரு குற்றம் இல்லாதவன், குற்றமில்லாத பக்தனிடத்துல எப்போது இவன் துன்ப துன்புறுத்துகிறானோ அவனிடத்தில் அபச்சாரப்பட்ட உடனே அவன் வரங்கள் அனைத்தையும் முடித்து அவனையும் நான் கொன்று விடுவேன் என்று தெரிவித்தாராம் பகவான். அப்ப தனக்குன்னு ஒரு விரோதியே பகவான் வைத்துக் கொள்வது கிடையாது. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன்னு கீழே சொன்னேனே, விமலன்னா என்ன? குற்றமற்றவன் விமலன். என்ன குற்றம் பகவானுக்கு கிடையாது என்றால் தனக்கு ஒருவனை பகைவனாக நினைத்து சண்டைக்கு போவதே கிடையாது. வாலியை பகவான் தானாகவா கொன்றார்? சுக்ரீவனை துன்புறுத்தினதற்காக வாலியோடு சண்டைக்கு போனார் ராமன். அதே போல் இந்த இடத்திலும் தன்னிடத்துல எத்தனை அபச்சாரப்பட்டாலும், கூரத்தாழ்வான்னு ஒரு ஆச்சாரியன், அவர் கேட்கிறார், எத் அபராஜம் அஜஸ்ரம் சஹசிரம் அஜஸ்ரம் துவயி சரண்ய ஹிரண்ய உபாவகது. பகவானே, இந்த நிருசிம்மாவதாரம் எடுத்தீரே, இந்த சமயத்தை எதற்காக தேர்ந்தெடுத்தீர்? இல்ல ஹிரண்யகசிபு தவறு செய்தான், அபச்சாரப்பட்டான், அதற்காக பிறந்தேன்னு பதில் சொன்னா சொல்ல முடியாது. அவன் என்ன இன்னைக்கா அபச்சாரப்பட தொடங்கினான்? அஜஸ்ரம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஹிரண்யகசிபு அபச்சாரப்பட்டு கொண்டுதான் இருக்கிறான். அப்பெல்லாம் கோபம் வரவே இல்லை, பகவான் அவதரிக்கவே இல்லை. வரத தேனச்சிரம் துவம் அவிக்ரியா விகிருதிம் அர்பக நிர்பஜனாதகாஹ. உன்னை இத்தனை துன்புறுத்தும் போது வசப்பாடும் போதும் உனக்கு கோபமே ஏற்படவில்லை. ஒரு சின்ன குழந்தையை துன்புறுத்திடனே அர்பக நிர்பஜனாத், அவனை துன்புறுத்தி கொல்ல வேண்டும்னு முயற்சி செய்த உடனே பொறுக்க முடியாமல் பெரிய கோபத்தோடு சிங்கமாக பிறந்தாயே. அப்ப உனக்குன்னு ஒரு கோபம் கிடையாது. உன் பக்தர்களிடத்துல தவறாக நடந்தால் பகவான் கோபப்படுகிறாரே தவிர தன்னிடத்தில் தவறுன்னு ஒருத்தரை நினைச்சுக்கிறதே கிடையாது. கண்ணன் நேர துரியோதனிடத்துல சொல்லுகிறார், துரியோதனா உனக்கும் எனக்கும் எந்த பகையுமே கிடையாது, ஆனால் எனக்கு உயிர் போன்ற பாண்டவர்களை நீ வெறுக்கிறாய். கண்ணன் தூதனாக ஹஸ்தினாபுரம் சென்ற போது பெரிய மாளிகை ஏற்பாடு பண்ணி அவருக்கு அறுசுவை உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி விருந்து போடணும், எப்படியாவது அவரை மயக்கி பணங்காசு ஏதான பரிசெல்லாம் கொடுத்து நம்ம பக்கம் இழுத்து விட வேண்டும்னு துரியோதனனுக்கு ஆசை. அதனால பெரிய ஏற்பாடை எல்லாம் பண்ணி வச்சிருந்தார். கண்ணன் அவர் வீட்டுக்கே போகல, நேர விதுரர் வீட்டுக்கு போனார். அவர் கொடுத்த பழத்தையும் தோலையும் சாப்பிட்டார். பசி தீர்ந்ததுன்னு அடுத்த நாள் தூங்க போயிட்டார். அடுத்த நாள் சந்திக்கும் போது துரியோதனன் கேட்கிறான், ஏன் என் வீட்டுக்கும் வரவில்லை, பீஷ்மர் வீட்டுக்கும் போகவில்லை, ஏன் இப்படி செய்தாய், உனக்காக நான் காத்து கொண்டிருந்தேனேன்னு கேட்கிறார். அப்ப கண்ணன் சொன்னார், இல்ல விரோதிகள் வீட்டுல சாப்பிடுறது கிடையாது துரியோதனா, அது வழக்கம் கிடையாது, நீயும் விரோதிகளுக்கு உணவிடாதே, நானும் விரோதிகள் வீட்டிலே உண்ண மாட்டேன்னு கண்ணன் சொன்னாராம். அப்ப துரியோதனன் கேட்கிறார், உனக்கும் எனக்கும் உறவு முறைதானே, அர்ஜுனன் உனக்கு உறவினன் என்றால் அவன் மூலம் நானும் உனக்கு உறவினன் தான், உனக்கும் எனக்கும் எந்த வாய்க்கால் தகராறா என்ன சண்டை இருக்கு, ஒண்ணும் கிடையாது. அப்ப எப்படி நமக்குள்ள பகை என்றால் பாண்டவான் த்விஷசே ராஜன் மம பிராணாகி பாண்டவாகான்னு கண்ணன் தெரிவிக்கிறார். நீ பாண்டவர்களை வெறுக்கிறாய், பாண்டவர்கள் எனக்கு உயிர் போன்றவர்கள், அப்ப என்னை வெறுப்பதாகத்தானே கணக்கு. நேர என்னிடத்துல நீ அபச்சாரப்படவே வேண்டாம், பட்டிருந்தாலும் பகவான் தப்பு சொல்லியிருக்க மாட்டார். தன்னிடத்தில் ஒருவன் அபச்சாரப்பட்டாலும் அதை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவனோடு பழகி விடுகிறார் பகவான். ஆனா தன் பக்தனிடத்தில் ஒருவன் அபச்சாரப்பட்டால் அதை பொறுத்து கொள்ளவே கிடையாது. பாகவத அபச்சாரம் என்று சொல்லுவார்கள். பகவானிடத்துல படுகிற அபச்சாரம் கூட போனா போறது. ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் தப்பு பண்ணிருக்கோம், ஒரே ஒரு தாமர புஷ்பத்தை எடுத்து பகவான் திருவடிகள்ல சேர்த்து மன்னித்து விடுன்னு பிரார்த்தித்தால் எல்லாத்தையும் மன்னிச்சுடுறாராம். ஆனா ஒரு பக்தனிடத்துல ஒரே ஒரு முறை தவறு செய்து விட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஆயிரம் தாமரைகளால் அர்ச்சனை பண்ணாலும் ந க்ஷமாமி வசுந்தரேன்னு வராக பெருமாள் சொல்லுகிறார். கல்ப கோட்டி சதேனாபி, நூறு கோடி ஆண்டுகள் அவன் எனக்கு அர்ச்சனை பண்ணாலும் பக்தனிடத்துல பண்ண ஒரு தவறை நான் மன்னிப்பதே கிடையாது. அப்ப எப்படி அதிலிருந்து பரிகாரம் என்ன பண்றதுனால் அந்த பக்தனிடத்துலதான் மன்னிப்பு கேட்கணும். பகவானிடத்துல பண்ண தப்புக்கு அவரிடத்துல மன்னிப்பு கேட்கலாம். பக்தனிடத்தில் அபச்சாரப்பட்டால் மறுபடியும் பக்தனிடத்துலதான் மன்னிப்பு கேட்க முடியுமே தவிர பகவான் அதை மன்னிக்க வேண்டும்னு எதிர்பார்க்கவே முடியாது. அப்ப இத்தனை நாட்கள் ஹிரண்யகசிபு செய்ததை பகவான் பொருட்படுத்தவே இல்லை. ஆனால் ஒரு நாள் இவன் பிரகலாதனிடத்திலே தவறாக நடப்பான், அன்றைக்கு இவனை நாம் கொன்று விடலாம் என்று திட்டம் போட்டு வைத்திருந்தார். தேவர்கள் பிரார்த்திப்பதற்கு முன்னமே இதெல்லாம் பகவான் அழகா திட்டம் போட்டுட்டார்.
ஆண்டாளுடைய மற்றொரு பாசுரம், முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய்னு ஆண்டாள் பாடினாள். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முன் சென்று, அவர்களுக்கு முன்னாலே போய் கப்பம் தவிர்க்கும், கப்பம்னா கம்பனம், நடுக்கம், அவர்களுக்கு என்ன துன்பம் நடுக்கம் ஏற்படுகிறதோ அதை பகவான் போக்கி கொடுக்கிறாராம். இது என்ன முன் சென்றுனா சண்டை போடும்போது முன்னாடி நடந்து போவாரானால் துன்பம் வருவதற்கு முன்னமே அதை கணித்து பகவான் முன்னாடி போயிடுவாராம். போய் அவர்களை எப்படி ரட்சிக்கணும்னு திட்டம் போட்டு தயாரா இருப்பாராம். அதைத்தான் இந்த இடத்துல செய்திருக்கிறார். இவர்கள் பிரார்த்திப்பதற்கு முன்னமே இதை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், சரியான காலம் வரும்போது பிறந்து அவனை அழித்து விடுவேன் என்று பகவான் சொன்னார். சரின்னு தேவர்கள் ஆனந்தமாக திரும்பினார்கள். அப்பதான் பிரகலாதன் வளருகிறான். வளர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் அங்கு அவர்கள் சொல்லுவது பிடிக்கவில்லைன்னு சொன்னாலும் தகப்பனார் கேட்கவில்லை. மறுபடியும் அனுப்புகிறார். ஷண்டாமர்க்கௌ சுதௌ தஸ்ய, ஷண்டன் அமர்க்கன் என்று ரெண்டு பேர் குருக்கள். அந்த ரெண்டு பேர் இடத்துலதான் பாடம் கற்பதற்காக இவனை அனுப்பி வைக்கிறார் ஹிரண்யகசிபு. முதல் முறை சென்று வந்தபோது அவன் நல்லபடியாக பேசவில்லை. சரி போனா போறதுன்னு மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சார். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தான். வந்து ஆசையா மடியில எடுத்து அமர்த்தி வைத்து கொண்டு உச்சி முகர்ந்து பார்த்து பிள்ளையை அணைச்சிண்டு, பிரகலாதா இப்ப என்ன கத்துக்கொண்டாய்? உனக்கு சிறந்ததாக எது படுகிறது? பாடசாலையில நீ கத்துக்கொண்ட உயர்ந்த விஷயத்தை எனக்கு சொல்லு என்று ஹிரண்யகசிபு கேட்டான்.